இது தெரிந்தால் இனிமேல் சோறு வடித்த தண்ணியை தப்பி தவறி கூட கீழே ஊற்ற மாட்டீங்க. எப்பா, இதன் நன்மைகளை கேட்டால் புல்லரிக்குது. சோறு வடித்த தண்ணீர் பலர் அதை புழுதியில் விழும் கழிவாகவே நினைத்து விடுகிறார்கள். உணவுக்கு பிறகு பாத்திரத்தில் தேங்கும் இந்த நீரை சில நிமிடங்களில் கழிவாக மாற்றிவிடும் பழக்கம் இன்றைய தலைமுறையின் தவறான ஒழுக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் பழைய காலத்தில், குறிப்பாக பாட்டிகள் வாழ்ந்த வாழ்க்கை முறையில் இந்த சோறு வடித்த தண்ணீர் தான் ஒரு அத்தியாவசிய இயற்கை மருந்தாகவும் பசுமை வாழ்வியலாகவும் இருந்தது. இன்று மறந்துவிட்ட அந்த மகத்தான பயன்கள் குறித்து நாம் மீண்டும் விழிப்புணர்வுடன் கவனம் செலுத்த வேண்டும். முதலில் சோறு வடித்த தண்ணீரை வெதுவெதுப்பாக குடிப்பது ஜீரண மண்டலத்தை சீராக்கும். இதில் சோற்றின் சிறு சேதங்களும் நார்ச்சத்துக்களும் கலந்திருப்பதால் குடலுக்குள் நீர் சுழற்சி ஏற்பட்டு மலச்சிக்கலை குறைக்கும். சிறுவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் வயிற்றுப்போக்கு, குப்பை அடைப்பு போன்ற பிரச்சனைகளில் இது மிகச்சிறந்த இயற்கை தீர்வாக இருக்கும். வெயிலில் பல மணி நேரம் சாலையில் சென்று வந்த பின் உடலுக்குள் சூட்டாகி இருப்பதை குறைக்க ஒரு கப் சோறு வடித்த தண்ணீரை குடித்தால் உடல் சூடு தணிந்து உடல்நிலை சீராகிவிடும். இது பசிவரத்து மாதிரியான உணவாக இல்லாமல் ஊட்டச்சத்து வாய்ந்த ஒரு இயற்கை குளிர்பானமாக செயற்படுகிறது. சாமானியமாக வெயிலுக்கேற்ப வெப்பநிலை அளவாக உடலை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இந்த தண்ணீரை தினமும் வாய்க்குள் கொப்பளிக்கும் போது பல் இடையிலான சுவாச நாற்றத்தையும் அகற்றும். வாய் நாற்றம், பல் வலி, பல் இறுக்கம் போன்றவை ஏற்படாமல் தடுக்கும். பண்டைய காலங்களில் பல்லை துலக்கும் முன்னர் சோறு வடித்த நீரை கொப்பளிக்க பயன்படுத்துவது வழக்கமாக இருந்தது. அதே போல முகத்தை சோறு வடித்த நீரால் கழுவினால் முகத்தில் உள்ள கொதி நச்சு, எண்ணெய்கள் போன்றவை ஒழிகின்றன. இது தோலை மென்மையாக்கும். குளிர்காலங்களில் முகம் உலர்ந்து போவதை தடுக்கும். வெயில் காலங்களில் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தவும் இது உதவுகிறது. சுருக்கங்கள் இல்லாமல் ஒரு ஒளிரும் தோல் கிடைக்க இது வழக்கமாக பயன்படுத்தலாம். சோறு வடித்த தண்ணீரை தலைக்கு தேய்த்து குளிக்கும் போது முடி உதிர்வதை கட்டுப்படுத்தும். இது முடி வேர்களுடன் ஊட்டச்சத்து அளித்து கூந்தலுக்கு பளிச்சென்ற தன்மையை தரும். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இந்த பழக்கம் முடியை பராமரிக்க சிறந்தது. காய்ச்சல், சளி, காயம் போன்ற நோய்களுக்கு பிறகு பலர் கஞ்சி, சூப் போன்ற மென்மையான உணவுகளை முதலில் கொள்கின்றனர். அதற்கு முன்னர் ஒரு கப் சோறு வடித்த வெதுவெதுப்பான தண்ணீரை குடிப்பது உடலின் உட்சூழ்ச்சியை தூண்டும். இது நோயின்றி சக்தியுடன் இருக்க வழிவகுக்கும். நோய்க்கு பிறகு உடல் தளர்வை குறைக்கும். இது மட்டுமில்லாமல் காய்கறி செடிகளுக்கு இந்த தண்ணீரை ஊற்றும் போது அந்த நேரத்தில் சோற்றில் விழுந்த புரதங்கள், உப்பு சத்துக்கள் பசுமை வளர்ச்சிக்காக மண்ணை ஊட்டம் அளிக்கின்றன. இது ஒரு இயற்கை உரமாக செயல்பட்டு வேளாண் நிலத்திற்கே நன்மை தரும். சோறு வடித்த தண்ணீரை நாம் விழுங்காமல் சிந்துகிறோம் என்பது தவறு மட்டுமல்ல, ஒரு பெரிய செல்வத்தை வீணாக்குவது எனலாம். அது வீட்டிலிருந்தபடியே நமக்கு தரும் மருத்துவ நன்மை. இயற்கை பராமரிப்பு வழிகள் அனைத்தும் நம் மறந்த பழக்கங்களை மீண்டும் நினைவூட்டுகின்றன. இன்று இத்தகைய இயற்கை வழிகளுக்கே உலகம் திரும்பி வருகிற நேரத்தில் நாம் தான் முதலில் இதனை மதித்து பயன்படுத்தி தொடங்க வேண்டும்.